உழவு பொங்கல் பற்றி கவிஞர் ரமா ராமநாதன் வருகிறார். இருங்க. மாட்டுப் பொங்கல் மகத்தான பொங்கல், மாட்டுப் பொங்கல் மகத்தான பொங்கல். கேட்டு பெறாத ஜீவனுக்கு ஊட்டிக் கொடுக்கும் விழாதான் மாட்டுப் பொங்கல். உழவன் மாடுகளை ஆட்டி படைத்தாலும் அவைகளை அண்டி பிழைப்பவனே உழவன். ஏறெடுத்து அவன் உழுகும் உழைப்பில் தானே ஏற்றத்தை காண்கிறது இந்த பூமி. நீர் அடைத்து பயிர் செய்து உழைப்பதாலே நிம்மதியை பெறுகிறது இந்த பூமி. ஊர் கடந்து உளம் கடந்து உலகுக்காக உண்மையிலே உழைப்பவரோ யார்தான் என்றால் கூர்த்தமதி கொண்டதிரு உழவன் ஆவான். குவலயத்தின் முதற்படியே அவனே ஆவான். கருங்கல்லோ தூளாகும், கருங்கல்லோ தூளாகும், அவன் கைப்பட்டால் கல்மேடும் மட்டமாகும். வலிமை கொண்ட இரும்பெல்லாம் பொன்னாகும், வலிமை கொண்ட இரும்பெல்லாம் பொன்னாகும். மருந்து கூட இனிக்கின்ற தேனாகும். உயர்ந்து நிற்கும் பெருமலையும் சோலையாகும், பறந்து நிற்கும் புல்வெளியும் வயலாகும். அவன் நினைத்தால் விரும்பியது வளமாகும். ஆமாம் உண்மை, வீருலகில் உழவன்தான் விளக்கே ஆவான். உழவு பொங்கல் வைப்பதற்கு கவிஞர் ரமா ராமநாதன் வருவதற்கு முன்பாக முத்து கருத்தெடுத்து முத்தமிழிலே தோய்த்தெடுத்து கத்துகின்ற கடலெனவே கவி முழக்கம் செய்து வருகிற எங்கள் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய அமைச்சர் அவர்களுக்கு எங்கள் ஜல்லிக்கட்டு பேரவையின் சார்பாக மாநில செயலாளர் அண்ணன் ராமநாராயணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள்.
இந்த மாபெரும் கவியரங்கத்திற்கு பல்வேறு பணிகளுக்கிடையே வருகை புரிந்து சிறப்பித்திருக்கிற எங்களது ஊரக உள்ளாட்சித்துறை அமைச்சர், மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் கே ஆர் பெரியகருப்பன் அவர்களுக்கு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையின் சார்பாக மாநில செயலாளர் ராம நாராயணன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்வார்கள்.
வணக்கம். தன்னிகரில்லா வளம் கொண்ட தமிழ்த்தாயே, தரணி போற்றும் தவப்புதல்வியே, சொல்வளம் மிக்க சுந்தரியே,
அருமை.
என்னா என்னாலும் என் நாவில் நின்று அருள் செய்வாய் அன்னையே, உன்னை வணங்குகிறேன், என் தமிழே உன்னை போற்றுகிறேன்.
சபாஷ்.
மதிமுகம் தொலைக்காட்சியில் என் முகத்தையும் காட்ட உதவிய நடுவர் அவர்களுக்கு நன்றி. மதிமுகம் தொலைக்காட்சியில் என் முகத்தையும் காட்ட உதவிய நடுவர் அவர்களுக்கு நன்றி. தொலைக்காட்சியில் வந்திருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு ஆயிரம் வணக்கங்கள். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கிறது.
கண்ணதாசன், கவியரசர் கண்ணதாசன் மண்டபத்தில் கண்ணதாசன் தலைமையில் கவியரங்கம். எனக்கு பக்கத்திலே தான் பாரதிதாசனும் இருக்கிறார்.
அருமை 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 அருமை.
எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கிறது. பாரதிதாசன் கண்ணதாசனோடு இணைந்து கவிதை பாட எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது.
ஆஹா ஆஹா.
வணங்குகிறேன் கவிஞர்களை. அரசர் மண்டபத்தில், கவியரசர் மண்டபத்தில் கவி பாடும்போது அமைச்சர் வருவது ஒன்றும் அதிசயமல்ல.
அருமை அருமை அருமை
எங்கள் அமைச்சர் ஏராளம் பணி இருந்தும் எங்களோடு இருக்கிறார் என்பதில் எங்களுக்கு பெருமைதான்.
அருமை அருமை. பலே. ம்.
வணங்குகிறேன் அவர்களையும் வணங்கி மகிழ்கிறேன். நடுவர் அவர்களுக்கு, கவியரங்க தலைவருக்கு, பாகனேரி தந்திட்ட பாசமிகு கவிஞரே, காரைக்குடி பகுதி பெற்றிட்ட இரண்டாம் கண்ணதாசனே, எழுச்சி மிகு கவிதைகளால் ஏற்றம் படைத்திட எழுந்திட்ட எம் கவிஞர், மக்கள் தொலைக்காட்சி திறந்தால் இவர் முகம் தெரிகிறது. அது மட்டுமல்ல, மக்கள் இதயங்களில் இடம் பிடித்த ஒரு அற்புத கவிஞனாய் இவர் வருவது எங்களுக்கு மகிழ்ச்சியாயிருக்கிறது. அவரை வணங்கி மகிழ்கிறேன். கவி தை பொங்கலில் கவிதை பொங்கலினை ருசிக்க வந்திருக்கும் இலக்கிய எறும்புகளே, எம் இதயம் கவர்ந்த கரும்புகளே, ரசிகர்களே, உங்களை வணங்கி வரவேற்கிறேன், வணங்கி மகிழ்கிறேன்.
அடடா. ஆ.
பொங்கல் நன்னாளில் பூமியே புதித புதியதாய் பிறந்ததாய் மகிழ்ந்து திளைக்கிறோம். இனிப்பு நிறை இல்லங்கள் தமிழகமெங்கும் காண கிடைக்கிறோம். அம்மாவின் கரங்களால் தீட்டிய ஓவியமாய் அழகு கோலம் எங்கும் அணிவகுக்கும். மஞ்சளும் கரும்பும் மணமிகு பூக்களும் நெஞ்சையல்லும் நஞ்சையில் விளைந்த பச்சரிசி வெல்லமும் எல்லாம் புதியதாய் கரம் கோர்த்து உரம் சேர்க்கும். புதிய எண்ணம் மனதில் மலர புது பாதை அமைக்கும். ஏர் வரைந்த உழவனின் கோட்டில்தான், ஏர் வரைந்த உழவனின் கோட்டில்தான் எழுதப்படுகிறது இங்கு எல்லாமே.
அருமை அருமை. ம்.
உழவன் ஏறெடுத்து புவித்தாளில் எழுதினால்தான் இங்கு வாழ்க்கை கவிதையே வாசிக்க முடிகிறது என்பதை மறந்திட வேண்டாம். அரியும் சிவனும் சேர்ந்துதான் அரிசி என்கிறார்கள். ஏறும் உழவனும் சேர்ந்தால்தான் இறைவனையே பார்க்க முடியும் என்பது இதன் மூலம் உண்மையாகிறது.
தைமகளின் தவப்புதல்வன், பொங்கல் எனும் புவி போற்றும் பண்டிகையின் நாயகன் உழவனை நான் வணங்குகிறேன். உயிர்களுக்கே உயிர் கொடுத்த அந்த கிழவனை வணங்குகிறேன்.
சபாஷ் சபாஷ்
ஏர் முனைக்கு நேர் இங்கே எதுவுமே இல்லை என்ற கவிஞன் கவிஞனின் பேனா முனையை விடவும் வலிமை பெற்று வாழும் எங்கள் ஏர், அதுதான் பூமி தாயின் தேர். ஏர் முனைக்கு நேர் இங்கே எதுவுமே இல்லை என்ற கவிஞனின் பேனா முனையை விடவும் வலிமை பெற்று வாழும் எங்கள் ஏர், அதுதான் பூமி தாய்க்கு கிடைத்த தேர். கவிதையின் தாத்தா எங்கள் கவிஞர் மேத்தா சொன்னது போல் பூமியையே புரட்டி போடுகிற நெம்புகோல் கவிதையை எழுதுவது உண்மையில் ஏர்தான் என்பதை மறந்து விடாதீர்கள். உலகத்து பண்டிகைகளெல்லாம் உயர்வானது பொங்கல். உலகத்து பண்டிகைகளிலெல்லாம் உயர்வானது பொங்கல். நன்றியின் அடையாளம் பொங்கல். உழவனின் பண்டிகை பொங்கல். உலகத்தார் அனைவரின் பண்டிகையுமே பொங்கல்தான். உழவன் போல் நன்றி கொண்ட உயிரினம் வேறு யார் இங்கே? கால்நடையை தோழனாய் கட்டி கொண்டு அரவணைப்பான். கால்நடையை தோழனாய் கட்டி கொண்டு அரவணைப்பான். உழைக்கும் அந்த தோழமைக்கும் ஒரு நாள் பொங்கல் வைப்பான். உழைக்கும் அந்த தோழமைக்கும் ஒரு நாள் பொங்கல் வைப்பான். ஏர் கலப்பை ஏர் கலப்பை களக்கொட்டு ஏர் கலப்பை களைக்கொட்டு கதிரறிவால் பலசெட்டு எல்லாம் தெய்வமென வைத்திடுவான் அதில் பொட்டு. எல்லாம் தெய்வமென அது வைத்திடுவான் அதில் பொட்டு. வாழ்வே இவைதான் என்று பாடிடுவான் பல மெட்டு. வாழ்வே இவைதான் என்று பாடிடுவான் பல மெட்டு. நன்றி கொண்ட பண்டிகைதான் நன்றி கொண்ட பண்டிகைதான் பொங்கல். சூரிய கதிரின் சுடர் ஒளியால் விளைந்த பயிருக்கு நெற்கதிர் என்று பெயரிட்டான்.
சபாஷ். ஆ,
சூரிய கதிரின் சுடர் ஒளியால் விளைந்த பயிருக்கு நெற்கதிர் என்று பெயரிட்டான். விளைவித்த நெல்மணிகள் வீடு வந்து சேர்ந்ததுமே வாசலில் கோடு விட்டு வாசலில் கோடு வெட்டி விளைவித்த மண்ணுக்கு நன்றி சொல்ல மண்பானை பொங்கல் வைத்தான். விளைவித்த மண்ணுக்கு நன்றி சொல்ல மண்பானை பொங்கல் வைத்தான்.
அருமை அருமை. ம்,
எங்கள் உழவன் ஒரு மருத்துவ மாமணி. எங்கள் உழவன் ஒரு மருத்துவ மாமணி. பொங்கல் பானை சுற்றி மஞ்சள் கொத்து கட்டுவான். பொங்கல் பானை சுற்றி மஞ்சள் கொத்து கட்டுவான். தொற்று ஏதேனும் சுற்றி இருந்தால் தொலைந்து போகட்டும் என்று மஞ்சள் கட்டும் மகிமை கற்றான்.
அவன் படிக்காதவன் என்று யார் சொன்னது? ஏர்முனையால் எழுதுகிறான், பூமித்தாளில் புது புது கவிதைகளை புனைந்து தருகிறான். வயல்களில் பயிறு விளைந்தால்தான் நம் மனிதர்களின் வயிறு நிறையும் என்ற வாழ்வியல் தத்துவம் தெரிந்த மாமனிதன் உழவன்.
அருமை அருமை அருமை. ம்.
உழுதவன் கணக்கு பார்த்தால் உலக்கு கூட மிஞ்சாதாம், பழமொழியே தவறென்பேன். உழுதவன் கணக்கு பார்த்தால் உலக்கு கூட மிஞ்சாதாம், பழமொழியே தவறென்பேன். அவனால் தான் இந்த உலகமே மிஞ்சுகிறது என்பதை மறந்திட வேண்டாம்.
சபாஷ் சபாஷ், அருமை. ஆ.
அவனால் தான் இந்த உலகமே மிஞ்சுகிறது என்பதை மறந்திட வேண்டாம். தனக்கு மிச்சம் எதுவும் இல்லாமல் தருவதை ஒன்றே குறிக்கோளாய் நினைப்பவன் உழவன். நிறுத்தியதை ஒருபோதும் மறந்ததுண்டாம்.
ஆஹா. ஆ.
தருவதை ஒருபோதும் அவன் மறந்ததில்லை. நம்மை வட்டிலில் சாப்பிட வைத்தவனை நம்மை நம்மை வட்டிலில் சாப்பிட வைத்தவனின் வட்டி கணக்கு இன்னும் தீர்ந்த பாடில்லை.
ஆஹா. ம்.
நம்மை வட்டிலில் சாப்பிட வைத்தவனின் வட்டி கணக்கு இன்னும் தீர்ந்த பாடில்லை. உழவன் மண்ணில் எழுதி எழுதி யுகங்களை கடந்து விட்டான்.
அடடா அடடா. ஆ
உழவன் மண்ணில் எழுதி எழுதி யுகங்களை கடந்து விட்டான். எனினும் உழவனின் கணக்கில் உருப்படியாய் ஒன்றுமில்லை. உழவனின் கணக்கில் உருப்படியாய் ஒன்றுமில்லை. ஏவுகணைகளை விடவும் எங்கள் ஏர்முனைகள் வலிமையானவை. ஏவுகணைகளை விடவும் எங்கள் ஏர்முனைகள் வலிமையானவை. உழவன் எழுச்சி பெற்றால் உழவன் எழுச்சி பெற்றால் உன்னதம் நிகழும் என்று இந்தியா தரிசித்து விட்டது.
ஆ. ஆஹா. அருமை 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 அருமை.
உழவன் எழுச்சி பெற்றால் உன்னதம் நிகழும் என்ற உண்மையை இந்தியா தரிசித்து விட்டது. நெற்கதிர் அறுக்க மட்டுமல்ல, நெற்கதிர் அறுக்க மட்டுமல்ல, சட்டங்களை அறுத்தெறியும் தந்திரம் உழவனின் கதிரறிவாளுக்கு தெரிந்திருக்கிறது.
ஆஹா.
நெற்கதிர் அறுக்க மட்டுமல்ல, சட்டங்களை அறுத்தெறியும் உழவனின் கதிரறிவாள்களுக்கு தெரிந்திருக்கிறது. உழவனின் புதிய எண்ணம் மனதில் மலர, அவன் வாழ்வு செழிக்க நாம் சிறிது சிந்திக்க வேண்டும். நாம் சிறிது சிந்திக்க வேண்டும். சுழன்றும் ஏர் பின்னது உலகம் என்ற வள்ளுவனின் வாக்கை மனதில் பதிந்துவிட்டால் உழவனின் வாழ்க்கையில் ஒருபோதும் குறைவராது. நன்றி, வணக்கம், வணங்கி மகிழ்கிறேன்.
அருமை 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 அருமை. ரேஷன் கார்டிலே இடம்பெறாத உயர் ஜீவன் காளையை போற்றுதற்கு ஏர் வரைந்த உழவனே எல்லாம் என்றாய். ஏர் வரைந்த உழவனே எல்லாம் என்றாய். உழவனின் பெருமையை இதற்கு மேலுமா உரக்கச் சொல்ல முடியும்?
மஞ்சளின் மகிமையை சொல்லி மருத்துவம் சொல்லி வைத்தாய். மஞ்சளின் மகிமையை சொல்லி மருத்துவம் சொல்லி வைத்தாய். நெற்கதிரை மட்டுமா அறுக்கும் உழவனின் அறிவாள். இந்த வரிக்கு கைதட்டுங்க அவருக்கு. நெற்கதிரை மட்டுமா அறுக்கும் உழவனின் அறிவாள், கொட்டமிடும் சட்டங்களையும் அறுக்கும் உழவனின் அறிவாள் என்று பொது உடைமை சித்தாந்தம் பேசி வைத்தாய். வசதி படைச்சவன் தரமாட்டான், வயிறு பசிச்சவன் விடமாட்டான் என்று சொன்ன பட்டுக்கோட்டையினுடைய பொது உடைமை சித்தாந்தத்தை ஆங்காங்கே நினைவு கூர்ந்தாய். வாழ்க கவிஞனே வாழ்க, வாழ்க கவிஞனே வாழ்க.